வேஷம்லாம் ஆட ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு பார்த்து சனிக்கிழமை குடமாலம் போறோம் பக்கத்து ஊரு.
சொல்லிடுவாங்க. ஆ ஆ ஆ
அங்க என்ன பண்ணுவாங்க வாயார, அங்க ஒரு சூர வேஷம் ஆடுனா இங்க ஒண்ணு ஆடுன்னுவாங்க.
ஆமாங்க,
மாத்தி ஆட வேண்டியதா, நமக்கு கொஞ்சம் ஓய்வு கிடைக்குது இல்ல.
மெய்தான் மெய்தான். அது மாதிரி ஆட்டு போகலாங்க, சௌகரியமாக இருக்கும்.
அது எப்படி ஒரு 7-8 வருஷம் இருக்கும். உரத்தில் ஒரு டைம் என்ன நடக்காது, ஏதோ சூரம் பொம்பளை மாறுவாங்களா,
ஆமாம்
அதை தரக்கணும் இதை தரக்கணும்.
மாத்தா இருக்க விழுத்தா இருக்குல்ல, விழுத்தா இருக்க ஒரு சூரம் ஒன்று கட்டி விட்டானுவா.
ஆமா ஆமா ஆமா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதால மூணாவது ஒருத்தன் இங்கே
நாங்க ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு ஆடணும்.
ஏய் நம்ப அண்ணன் அண்ணன்
ஆடினா அது கூட தெரியலன்றீங்க. ஏய் அப்படி இருக்க இங்கே ஒருத்தவங்களை விரும்பிட்டான்னு வச்சுக்க, அவர் சுத்தமாக முடியாத உக்காந்துருந்தா கூட சரிதான் தெரியுமா?
ஆ உங்கள் கூட தாங்க நீங்கள் நெருப்பு. ஓஹோ. ஆ ஆ ஆமாம்.
1979.
ஓஹோ. ஆ
1979.
89.
நிறைய பேர் அண்ணெல்லாம் தெரிஞ்சிருக்கோம், கதிரவனுக்கெல்லாம் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.
எனக்கு இல்லை மாமா, எப்படி குழந்தை
எனக்கு தெரியும்.
உனக்கு தெரியும்.
நானா அப்பதான் பிறந்து ஒரு
ஏய்
ஆ
குழந்தை
79ல நான் ஆந்திரா நகரில் வேலை செய்கிறேன்.
ஆஹா. ஆ
ஆந்திராவில் எப்போனா வருவேன்.
அப்பதான் 88ல தான் பிறந்தேன்.
ஆ
எங்கள் சித்தப்பா எங்கே கூத்தாடுறாரோ அங்கே போனால் எப்போ நான் ஒரு வேஷம் ஆட போகிறேன் அப்படின்னுவா.
ஆமாம். ஓஹோ. ஆ ஆமாம்.
ஒரு சின்னதாக ஒரு வேஷம் கட்டி விடுவார். 13 நாடகம் எங்கன்னா கேட்டுச்சுன்னு வச்சுக்க, அங்கே கோவத்தில் திருவனந்தத்தில் ஆடுவாங்க.
ஆ ஆமாம்.
13 நாடகம்னா அப்படி கிளப்பிட ஒரு 4-5 பேர் பைக் எடுத்துக்கின்னு போன உடனே அன்னைக்கு கலிங்கர் சேனை வேஷம் என்னது.
ஓஹோ. பரவாயில்லைங்க. ஆ ம்
ஏய் அதே போல் கர்ணமாட்டம் 17 வந்துன்னு வச்சுக்க, அன்னைக்கு சல்லி வேஷம் என்னது.
ஆமாம். தாண்டா சரி.
தகதா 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 தானே குடிச்சிட்டு ஓடாந்துருவோம்.
ஆ ஆ ஓஹோ.
அப்படி இருக்கும்போது இப்போ 79 சொன்னேன், 1979 இதே தைப்பூசம் அந்த பள்ளிக்கூடத்தில் வர்றாங்க.
ஆமாம். ஆ ம் ஆஹா.
அந்த இடத்த பயங்கராசுரம் பாலசுப்ரமணியன் சண்டை, காந்தசீல கௌதாமணி கல்யாணம் நாடகம் வச்சுட்டாங்க.
ஆ ஆ ஓஹோ.
அப்போ எங்கள் சித்தப்பா என்ன பண்றாரு, அவர் தான் சூரவேஷம் ஆடுவாரு.
ஆ ஆமாம்.
நீ சூரவேஷம் ஆட தேவையில்ல, இந்த ஊருக்காரங்க சொல்றது, நீ சூரவேஷம் ஆட தேவையில்ல.
ஆ ஆஹா.
அந்த சமயம் யாருது?
ஆ
வீடூர் நடேசன் அண்ணனுக்கு தான் தெரியும், வேற நிறைய பேர் பெரியவங்களுக்குலாம் தெரியும்.
ஆ
பெரியவங்க தெரியும்.
ஆஹா.
வீடூர் நடேச ஆசிரியர் அவருடைய கும்பல், அவருடைய கும்பல்ல செல்வராசு எங்க சித்தப்பா அனுமந்தியாரெல்லாம் அப்ப வரல, கூத்து ஆடுறாரு, ரொம்ப ஃபேமஸா வரல.
ஆ ஆமாம். ம் ஆ ஓஹோ. இல்லை. ஆ ஆஹா.
அக்னி குத்தாரு இவங்களாம் இருக்கிறாங்க.
ம் ம் ஆமாம்.
அவ்வளோ இருக்கும்போது அந்த நேரத்தில் அவர் நல்லா குரலுக்காரா, எனக்கு தெரியாது.
ஆஹா. ஆ
அவர் வேஷம் நடந்து பார்த்ததில்ல நடேசர்.
இல்லை.
அவர் என்ன பண்ண, யாராவது குரலில் அடைச்சி வச்சு சொல்லிட்டு சூரவேஷம் துயில் துச்சாங்கன்னா நல்லா ஆடு வரோம்.
ஆ ஓஹோ.
நான் பார்த்ததில்லை.
ஆ
அவரு உக்காந்து கும்பல் மட்டும் நடத்துறாரு, வேஷம் ஆடுறது இல்லை.
ஆமாம்.
இந்த ஊர்ல அவரை நீ சூரவேஷம் நீ தான் ஆடணும் அப்படின்னு சிரிக்கிறார்.
அதாண்டு சரி.
உட்காந்து வாய் வாய் திறந்து பேச மாட்டார்
முடியல. ஆ
அப்படின்றாரு.
ஆஹா.
அதெல்லாம் நடக்காது, நீ சூரவேஷம் கட்டிக்கின வந்து சும்மா உட்காந்து இப்படி பார்த்தா போதும் அப்படின்றாங்க.
ஆ ஆ அதேதான்.
இந்த ஊர்ல ரொம்ப தொந்தரவு பண்றாங்க.
ஆ ஓஹோ.
அது எனக்கு தெரிஞ்ச விஷயம், வேற வழி இல்லை.
ஆ
அந்த ஆளு யார் நடேசரு போனாரு, வேஷம் கட்டி பயங்கராசுரம் அவர் தான் கட்டின்னு வந்து அந்த நாடகத்தில் சூர வேஷம் கொளுத்தர் மட்டும்தான்.
ஆமாம். ஆ ஆமாம்.
மணிமேகலை தூக்கி போத்தாலும் சரி, அதுக்கு அடுத்தாலும் வெடிகாலம் தான் வந்தாரு, ஆடினாரு.
ஆ ஆஹா. ஆ ஆமாம்.
அதுல காந்த சில வேஷம் தான் எங்கள் சித்தப்பா வேஷம்.
ஆ ஆஹா.
நான் ஒரு வேஷம் ஆட போறேன்னா நான் தான்டா அந்த சூடாமணி என்று சொல்லக்கூடிய மோகனராஜன் 79 ஆடணுண்டா.
பரவாயில்லைங்க.
அப்பேற்பட்ட நடேசரியே சூர வேஷம் ஆடாத உட்காந்த பேர் ஆட வச்ச ஊரு யாருதான் யாரு இருந்ததா என்ன புண்ணியம், யாரை நினைக்கிறாங்களோ ஆட சொல்றாங்க.
ஆ கண்டிப்பா. ஆஹா. ஆமாம்.
அப்படி இருக்க
டேய், அடுத்த கூத்துல நீ கூட ஆட விடணும்.
இவரு குச்சா சொல்ற மாதிரி இல்லையா?
எப்படி இருந்தாலும் நாளைக்கு கூத்து இல்லை, அதனால தான் இவ்வளவு ஆடி கிடக்கு.
ஆ
பாரத கூத்தெல்லாம் உள்ளதெல்லாம் பண்ண முடியாது.
முடியாது. ஆமா.
அப்படி இருக்க இந்த தினத்திலே என்ன விருத்தாந்தம் உனக்கு தெரியாது.
ஆ ஓஹோ. ஆமா. ஆஹா.
அப்புறம் காசி மகனுக்கும் மாயன்னு சொல்லக்கூடிய பெண்ணுக்கும் அப்பேற்பட்ட மாயை என்று சொல்லக்கூடிய பெண்ணை காசிவராகப்பட்டவர் முதல் அதாவது ஒரு இரவுல எத்தனை ஜாமங்கள்?
ஆ ஆமா. பெண்ணுக்கும். ஆஹா. ஆ ஆமா. எது 4?
4 ஜாமங்கள்.
ஆமா. ஆஹா.
அப்படி 4 ஜாமங்களிலே முதல் ஜாமம் என்று சொல்லக்கூடிய முதல் ஜாமத்துல யாரு பிறந்தார்?
ஆ ஆமா. ஆ யாரு?
முந்தி முதலாக யாரு?
ஓஹோ. யாரு?
ஏன் தமிழர் என்று பேருடைய
சோதனையே சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. சோதனமே சோதனை போதுமடா.
ரொம்ப வேற சாப்பிட்டுக்கிறாங்க. அவன் சாப்பிட்டா தொங்குன்னு
நீ போகதி
ஆஹா
நீ போது நான் சோப்பு வாங்கி தந்து பூசிக்கிறான்.
பொன்னம் போய் கைவிலங்கு நீ போகதி, பண்டம் போய் கால்விலங்கு நான் போகதி.
ஆஹா
சோதனமே சோதனை.
நீ கெட்டப்பட்டு வாங்கி தந்தா விட்டா
அப்படி இருக்க
ஆ
பொண்டாட்டி தப்பா பொண்டாட்டி.
அந்த முதல் ஜாமத்திலே இருக்கும்படியான என்னுடைய
ஓஹோ. ஆமா.
ஓய்வு வச்சுக்கிறாங்க, நீ
தமிழன் சொல்லக்கூடிய
ஆ
பெரிய ஆள் ஆகிட்டாங்க.
சூரபதுமன் பிறந்தார்.
சூரபைமன்.
முதல் ஜாமத்தில் காசிபர் மாயன் சொல்லக்கூடிய பெண்ணை கூடி சூரபதுமனை பெற்றெடுத்தார்.
சூரபைமன். ஆ குடி. ஆமா.
அப்படி பெற்றெடுத்த உடனே அந்த அசதியின் காரணமாக இருவரும் ஒன்று கூடி கலந்தோமையானால் வியர்வையாகப்பட்டது உதிக்குமோ?
ஓஹோ. ஆ ஆமா. கண்டிப்பாங்க.
அந்த வியர்வையிலே 2 லட்சம் அரக்கர்கள் பிறந்தார்கள்.
ஆ ஆஹா. அவ்வளோ எப்பா 2 லட்சம்.
பேர் தெரியாம அரக்கர்கள் 2 லட்சம் பேர் பிறந்தார்கள்.
ஆ ஆஹா. ஆ
முதல் ஜாமத்தில் சூரபதுமன் பிறக்கும் பொழுது இரண்டாவது ஜாமம் என்று சொல்லக்கூடிய அப்பேற்பட்ட ஜாமத்திலே காசிப மகமுனிவர் அந்த மாயை என்பவள் என்ன உருக்கொண்டாள்?
ஆமா. ஆ ஆஹா. ஆமா. ஆ ஆஹா. ஆமாங்க. என்ன ஒரு ஆ
அந்த சிங்கமுகம் தான் அடைத்து சிங்கமுகம் தான் அடுத்து சிறிய மானாதுடரே சிங்கமுகம் தான் அடுத்து சிறிய மானாதுடரே
சிறிய மனதுடனே
தீரானோ சிங்கமுகாசூரன். அப்படி இரண்டாவது ஜாமத்திலே
ஆமா. ஆஹா.
இருவருமாகத்தானே சிங்க உரு கொண்டு காசிபராகப்பட்ட சிங்க உருவாகும்.
கூடி. ஆமாங்க. ஆஹா.
பெண் சிங்கம் என்று சொல்லக்கூடிய மாயை என்பவள் பெண் சிங்க உருவோடு இருவர் ஒன்று கூடி அப்பொழுது பிறந்தவள் என்னுடைய ராமஜெயம் சிங்கா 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 சிங்கா.
ஆ ஆமா. ஓஹோ. ஆ ஆமா. ஆமாங்க. இங்க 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 இங்க.
ஏய் சேகர்,
ஏய், ஏய், இருங்க, வாமா இங்க.
சிங்கம்.
சிங்கமா சிங்கமா போங்கடா.
ஏய் சிங்கம், ஏய் சிங்கம் 1 2 3 கேளு.
அது என்ன இது? சிங்கம் ஒன்னா டூ.
கேட்டுதான் பாரு தெரியும், கேட்டுதான் பாரு தெரியும்,
ஆமாம், வேணாம் வேணாம் வேணாம்
சாமத்தில் போகிறது
கேட்டுதான் பாரு தெரியும்.
வேணாம் வேணாம் சாமி வேணாங்க.
ஏய் அப்படி இருக்க இரண்டாவது ஜாமத்திலே சிங்கூராடு காரணத்தினால் யார் பிறந்தவள்?
ஆ ஆ ஆ கொண்டு ஆமாம், சிங்கமுகா சூரன்.
எனது நாமதேயம் சிங்கமுகாசூரர். சிங்கமுகாசூரர் இப்படியாக பிறந்தோம்.
ஆமாங்க. ஆ ஓஹோ ஆ ஆமாம்.
இந்த நேரத்தில் மறுபடியும் அந்த வீரன் காரணமாக 1.5 லட்சம்,
எங்கடா கொண்டு போய் கொட்டுறது உனக்கா? கொஞ்சம் நஞ்சம் அவன் 2 லட்சம் 1.5 லட்சம்.
1.5 லட்சம் இராக்கதர்கள், மொத்தமாக 8 லட்சம்.
ஆ ஓஹோ
நான்கு சாமம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
4 சாமத்தில் முதல் சாமத்தில் சூரபத்மன், இரண்டாவது சாமத்தில் சிங்கமுகன், மூன்றாவது சாமத்தில் யானை உருக்கொண்டு தாருகன், நான்காவது சாமத்தில் அஜமுகி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணு.
சிங்கமுகன். ஆ ஆஹா பெண்ணு.
இந்த 4 சாமத்திற்கும் 2 1 1 எவ்வளோ?
ஆ ஆ நான் 3 2 6.
3 2 ஏய் 2 5 3 2 6.
ஆ ஆமாம், 3 2 5 5 5 5.
அப்புறம் அடிக்கிறேன்னா அப்புறம் சும்மா. நான்காவது சாமத்தில் 3 லட்சம் பாண்டவர்கள் பிறந்தார்கள்.
ஆ பிறந்தார்கள்.
மொத்தம் அவங்க ஒரு 8 லட்சம், நாங்கள் ஒரு 4 பேர்.
ஆ ஓஹோ ஆ
இந்த 8 லட்சத்துக்கும் 4 பேர்களும் தலைவராகத்தானே விளங்குகிறோம்.
எங்கடா கொண்டு போய் கொட்டுறது? ஏரில் கொட்டினா கூட பத்தாது பொழுது. 8 லட்சம் பேரை
இன்னைக்கு பாக்குறேன், இன்னைக்கு வைக்கிறேன், இன்னைக்கு வைக்கிறேன்டா, இன்னைக்கு வைக்கிறேன்டா.
என்ன பார்க்க போறியா? பின்னாடி பார்க்க போறியா?
யாரா
நீ என்ன பார்க்குறேன்?
ஒன்னு யார் பாக்குறேன்? அது கையை எங்க காட்டுறாரு பேரு, கையை எங்க காட்டுறாரு பேரு.
அவன் என்ன பார்க்குறேன். இல்லை காட்ட மாட்டேங்க.
ஒக்கா மக்கா, டேய் கையை எங்க காட்டுற?
சரி விடு, காட்ட மாட்டேன்.
ஏய் இப்படியா இருக்கும்போது இந்த நேரத்துல நான் பாக்குறேன், நான் தீக்கிறேன், நான் போறேன்.
ஆ ஓஹோ ஆ ஆமாம். யாரு யாரு எங்க எங்க நான் பார்க்குறேன், சீக்கிரம் போகிறேன்.
ஏ பாக்குறேன் எங்க?
எங்கே போறீங்க?
ஏய் முந்தி முதலாக இருக்கும்படியான எங்களுக்கு பகையாளி யாரவா?
ஆ ஆ யாரம்மா?
யாரவா?
இங்கே யாரும் பக்கம் இல்லையே.
எங்க இருக்கிறா?
அவன் எங்க? இங்கே இல்லை.
ஏய்
ஓய் இங்கே அங்கெல்லாம் இல்லைங்க.
எப்பொழுது தேவர்களுக்கும் எங்களுக்கும் பகை ஏற்பட்டது?
ஓஹோ ஏன் ஏன்
ஏன் பகை ஏற்பட்டது? தேவர்களை எந்த அரக்கர் கூட்டங்கள் எல்லாம் சிறைப்பிடிக்கிறேன்.
ஏங்க காரணம்? ஆ காரணம்.
எதற்காக? என்ன பகை?
ஓஹோ
அந்த வாரதிக்கு அடர்ந்து அடர்ந்து வாருவதுக்கு அடர்ந்து அடர்ந்த சீருடன் அமிர்த மாலை, வாருவதுக்கு அடர்ந்து அடர்ந்த சீருடன் அமிர்த மாலை,
கூத்து நல்லா இருக்குது.
கூட்டம்
முதல் ஆரம்பத்துல இருந்தா கூத்து நல்லா இருக்கும். இல்லைன்னா புள்ளி வச்சு வீட்டுக்கு போடுவோம்.
அன்புடன் வந்து முந்தி முதலாக ஏய் முதல் யுகம் என்று சொல்லக்கூடிய கிரேதா யுகம்.
ஆ பேசாதீங்க. ஆமா யுகத்திலே எத்தனை வருடம்?
அந்த கிரேதா யுகம் எத்தனை வருடங்கள்? 17,28,000 வருடங்கள்.
ஆமாங்க.
அந்த நேரத்தில் இருக்கும்படியான மாநிலத்துக்கு உடம்பு சரியில்லைன்னா எங்க போவாங்க?
ஆ டாக்டர்கிட்ட போவாங்க.
இப்போ அப்பெல்லாம் டாக்டர் கிடையாது, மருத்துவமனை கிடையாது.
ஆமாம், உண்மைதாங்க, தெய்வம் தான். ஆ ஆமாம்.
ஒவ்வொரு பிணிகள் ஒண்டாமல் இருக்க அமிர்தம் கறந்தாங்க.
ஆஹா
காலை ஓடிங்க, காலை ஓடிங்க, வாத்தா தேவடியா பசங்க.
என்ன மாணவர் கேட்குறீங்க?
ஆ
ஏன் பேசக்கூடாது? அமிர்தம் கடந்தார்கள்.
ஆ கடையும் போது
அமிர்தம் கடையும் போது யார் யாரை வச்சு எப்படி நல்லா கடந்து தெரியுமா?
யார் யாரு?
நிறைய நிறைய நேரம் சொல்லிக்கிறோம்.
ஆஹா ஆ ஆமாம்.
பாற்கடல் இருக்க முடியாத வாசுகி, மந்திரகிரி மலை மத்து.
ஆ மத்தி. ஆமாங்க.
வாசுகியாகப்பட்டவன் பாம்பை தம்பு கயிறாகத்தானே பிணைத்து அமிர்தம் கடையும் போது அந்த நேரத்தில் தலை பக்கம் பிடிச்சி நாங்க பயந்துக்கின்னு வக்கால ஓடிங்க வால் பக்கம் பிடிச்சான தேவர் கூட்டம்.
ஆஹா ஆ நீங்க ஆ பாத்தியா பாத்தியா?
பாம்புனுடைய தலை பக்கம் பிடிச்சோன்னா பாம்பு கடிச்சிட்டு போகுது அப்படி சொல்லிட்டு தேவர்களெல்லாம் வால் பக்கம் பிடிச்சானுவ.
ஓஹோ. ஆ பயந்துக்கினு. ஆமாம்.
நாங்களாம் தலை பக்கம் படிச்சு அவ்வளோ கஷ்டப்பட்டு ஏய் அமிர்தத்தை நாங்கள் உருவாக்கணும்.
ஆ ஓஹோ. ஆ ஆமாம் ஆமாங்க.
உருவாக்க எனக்கு பங்கு இல்லை, அறிவு இல்லை, ஈனம் இல்லை, மானம் இல்லை.
பங்குதாங்க பங்குதாங்க பங்குதாங்க.
அவன் கறியில எதுவுமே இல்ல, வித்துட்ட கறி வச்சிருக்கிறான் பொட்டை.
ஆறு கமரி வாங்கி.
வந்ததுல இருந்து பாத்துட்டு என் மச்சனை போட்டு போட்டு அடிக்கிறான்.
அப்படிப்பட்ட
ஆ
எந்த கதியா போவானோ.
அப்பேற்பட்ட பகவான் எங்க இருக்கிறான்?
ஆஹா
உக்கால போய் அவனுடைய சூழ்ச்சியின் மார்க்கமாக அமிர்தம் கிடைக்காமல் செய்து விட்டார்கள்.
யாரு? ஆமா. ஓஹோ.
அன்று நாள் முதற்கொண்டு இன்று நாள் வரை அந்த தேவேந்திரன் கிட்ட இருக்குது.
ம் ஆமா. ஆ ஆஹா
அதை விடுத்த ஒரு காரணத்துக்காக தேவேந்திரன் தம்பியாக வெளியே வரக்கூடிய கருட பகவான் ஆகப்பட்டவன் ஒரு காலத்தில் அந்த தேவத்தை அந்த அமிர்தத்தை போய் எடுத்துன்னு வந்து கொடுத்தான்.
ஆமாங்க. ஓஹோ.
வாசிக்கு என்று சொல்லக்கூடிய 100 பாம்பு கூட்டங்களும் அதை ஒன்பதற்கு ஒண்ணுமாக நீங்கள் அசதியா இருக்கிறீங்க, போய் குளிச்சுட்டு வாங்கன்னு சொன்ன உடனே குளிச்சுட்டு வர போனால் அடிமத்தவன் நீக்கணும் தூக்கின்னு போட்டான்.
ஆ ஓஹோ. ஆ ஆமாங்க.
தேவேந்திரன் கிட்ட கொடுத்துட்டான்.
தீர்ந்து போச்சு.
மறுபடியும் அவங்ககிட்ட போயிடுத்து.
ஆமாம்.
இது வரைக்கும் அந்த அமிர்தம் கிடைக்கல.
ஓஹோ.
ஒருத்தன் ஒருத்தன் நச்சுக்கினே தான் இருப்பாங்க.
ஆமாம் கண்டிப்பாங்க.
ஒக்கால ஒழிங்களை விடவே மாட்டான்.
ஆமாம்.
இந்த தினத்துல என்னுடைய மூதாதையர், அதான் மூதாதையர் யாரும் கிடையாது, நாங்கள் தான் மூதாதையர்.
ஆ ஓஹோ.
அப்படி இருக்க இந்த தினத்துல எங்க போகணும்?
ஆ ஆமாம். எங்கே? ஆமாம் கண்டிப்பாங்க.
தேவரை சிறைபிடிக்க வேண்டும், அதி சீக்கிரமாக செல்ல வேண்டும்.
ஆமாம்.
இந்த தினத்தில் அழைப்பு கொடுத்தவர் யாரு ஒரு தெரியாது.
அண்ணன். ஆ ஓஹோ.
அப்படி அழைப்பு கொடுக்கும்போது இதை பாரு
என்ன? ஐயா ஆ எப்படி?
எப்படி இருக்குது, எப்படி இருக்குது?
ஆ
ஆடா முந்தா தட்டி மீச முறுக்கி, முந்தா தட்டி மீச முறுக்கி,
ஆமா.
இப்படி புஜம் சோர் பலம் வலிமை மிக்க ஆர வாரம் சூரம் வீரம் பராக்கிரம் இவளெல்லாம் கொண்டு இந்த தினத்துல யார் அழைத்ததாரு?
ஓஹோ. ஆ ஆ ஆமா. ஓஹோ. ஆ ஆமாங்க. ஆ ஓஹோ. ஆ ஆமாங்க. கொண்டு. ஆமா. ஆ ஆமாங்க.
என்னுடைய தமையன், என்னுடைய தமையன் சூரபதுமன் அழைத்திருக்கிறான்.
ஆமா.
சூரபதுமனை சென்று காண வேண்டும்.
உண்மைதாங்க. ஆஹா
எதுவாக இருந்தாலும் எனக்கு தெரிந்திருந்த போதும் மகன் தந்தை காற்று உதவி இவன் தந்தை என்னுற்றார் பொண்ணு சொல்வார்களே, அது போல எங்க அப்பா சூரபதுமன் தான், எங்க அண்ணன் தான்.
கண்டிப்பா. ஆ உண்மைதான். ஆஹா ஆமாம். ஆ
அப்ப பெத்து போட்டானோ அந்த முனிவன் எங்க போட்டான் தெரியல, காட்டுல போயிட்டான்.
தெரியல. ஓஹோ.
இப்படி இருக்க
ஆ
திதி என்று சொல்லக்கூடிய பெண்மணிக்கு நாங்கெல்லாம் பிறந்திருக்கிறோம்.
ஆமா. ஆ
திதியாகப்பட்டவள் தான் மாயா உரு கொண்டிருந்தார்.
ஓஹோ.
அதனால தான் அண்ணன் கூட்டுறாரு சென்று பார்க்கணும்.
ஆமா. ஆ
போமா போடா.
1 2 3 4 ஐயா 1 2 3 4 5 ஐயா
1 2 3 4.
ஐயா தங்கள் வளத்திற்கு எனக்கு வணக்கங்க.
ஓ
ஆமாங்க.
அட எழுத்து பொறுத்து திருத்தமாக இறைவன் இந்த சேவகா.
எழுத்து போட்டு திருத்தமாக
எழுத்து பொறுத்து திருத்தமாக இறைவன் இந்த சேவகா.
எழுத்து போட்டு திருத்தமாக
ஏகபோகமாக எந்த நாளுமே வாழியோ. பிரதி
ஆ
என்னன்னு கூப்பிட்டா?
ததி நீங்க. ஆமாங்க.
யார் நீ? ரதியா?
நான் ததி ததி ரதி இல்லை, ரதி இல்லை, கிதி இல்லை, எதுன்னு சொல்லிப்பாங்க.
பொண்ணு தடி என்னன்னா
ஆ
என்ன எல்லாம் சொல்லிட்டு ஏய் கேட்கறது போல சொன்னா என்னன்னு கூப்பிட்ட உடனே பொண்ணு தட்டின்னு நான் கூப்பிடணும்.
எதுனா சொல்லுங்க. ஆ ஆ என் காதில் உழல.
நீ தட்டியா?
இல்லை, என் காதில் உழல.
ஏன்டா ஏன்டா அவர் அது போல சொன்ன? டேய்
ஏய்
ஆ
கோவப்படுறானே பண்றேன் ஏன்டா?
பிரதி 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 பிரதினா என்ன?
என்னங்க? பிரதி பிரதி மந்திரி. ஆ ஆ
பிரதி காமியன். பிரதி காமியனே வாடான்னு சொல்லிட்டு துச்சாதன பாட்டில் கேள்விப்பட்டுக்கிறேன் இல்லையா?
ஆமாம், கேள்விப்பட்டுருங்க.
இப்போ பிரதின்னு கூப்பிட்றேன், தட்டின்னு கூப்பிட்றேன். ஏய் என் பாதாரம் வந்து ஆதாரமாக சேர்த்து விடணும்.
தாதா. ஆமாம்.
யாதொரு குறை வராமல் சுபிட்சம் பெற்று சுகமாக வாழ கடவுது எழுந்துரு.
ஓஹோ. ஆ நல்லதுங்கய்யா. சிங்கமுகாசூரன் தெரிஞ்ச விஷயம். இன்று சபை முன்பாக வந்த காரணம் அதாங்க.
வேற ஒண்ணும் இல்லையா? நெஞ்சாக ஆந்தாளில் இருந்து நெஞ்சகந்தாளில் இருந்து நிற்கின்றவனே நிற்குணத்தி நெஞ்சை பிளந்து நிலைக்குடல் வாங்கி மாயான நெருப்பிலிட்டாய்.
பெரிய சொல்லு, பாடு பாடு.
வஞ்சனை புல்யாவல் சூனியம் தேவர்களை வாட்டி, வஞ்சனை புல்யாவல் சூனியம் தேவர்களை வாட்டி அஞ்சா கரம் கொண்டிருப்பாய் அன்னை வாராகி தாயே. ஆத்தாரோடு அரே கூடி இந்த பாராய பிரபஞ்சத்தின் முகங்களியால் வந்திருக்கும்படியான குரு பெரியார்களுக்கெல்லாம் ஒரு வார்த்தையாகப்பட்டு உரைக்க வேண்டும் என்றால் இப்பேற்பட்ட கலியுகம் என்று சொல்லக்கூடிய இந்த திருக்களத்திலே இந்த தெருத்திலே அதாவது தெருவிலே என்ன ஆடிக்கொண்டிருக்கின்றோம்?
ஆமா. ஆஹா. வந்தால் ஆ ஆமா. ஓஹோ. எப்படிங்க?
ஆத்தாரோடு அணியே கூடி கூத்தாட வேஷம் போட்டு
பார் போட்டு
நாடம் விட்டானே பொம்மாலாட்டம்.
அவர் பொட்டிக்காரர் தான் கட்டுவாரு.
ஆலமார் அறம் என்று, ஆலமார் அறம் என்று அன்னையா சொன்ன வாக்கு ஆறும் கூறாத போது ஓ ஆத்தா வட்டம் மீடும் ராஜாளி மாடப்பூர் அவை கண்டு வேடுவன் வருவன் கூறினான்.
வளரவர் திண்டக்கானை, வளரவர் திண்டக்கானை வல்லவன் கூறித்தவாரி, வல்லவன் கூறித்தவாரி மேலே இருவர் உயிர் போ. வளரவர் திண்டக்கானை, வளரவர் திண்டக்கானை வல்லவன் கூறித்தவாரி மேலே இருவர் உயிர் போ.
ஆ
இறையாவன் அதை காக்க, இறையாவன் அதை காக்க, மறையாவன் உடல் காக்க.
ஆ
ஆத்தாள் உடனே கூடி கூத்தாட வேஷம் போட்டு ஆட விட்டானே பொம்மலாட்டம்.
வேஷம் போட்டு ஆமாங்க, எனக்கு தெரியல சாமி, நீங்கள் சொல்லுங்க.
இதுல என்ன தெரியுது? ஆத்தாள் என்று சொல்லக்கூடியவர் கௌமாரி என்று சொல்லக்கூடிய உமா பார்வதி தேவி ஆகப்பட்ட ஒரு காலத்திலே தில்லை காளியாகத்தான் உருவெடுத்து தில்லை அம்பலம் என்று சொல்லக்கூடிய தில்லை ரகசிய திருநடனம் மாறுமே அப்பேற்பட்ட நாடகத்தை வச்சு எழுதின பாட்டு இது.
ஆ ஆமாம். ஆஹா. ஆமாம். ம். ஆஹா.
அப்பேற்பட்ட ஆத்தாள் என்று சொல்லக்கூடிய இருக்கும்படியான காலகண்டன் என்று சொல்லக்கூடிய நீலகண்ட சந்திரசேகரன் திருபரதாரன் யுமா பர்வத ராஜகுமாரி தாசமேனிதனால் பிரகாசிக்கப்பட்ட சங்கரன் சதாசிவன் சந்திரசேகரன் திரிபுரதகனன் அப்பேற்பட்ட சிவனோடு பார்வதியாகப்பட்ட தில்லையிலே நடனமாடினாலே ஆத்தாள் உடனே கூடி கூத்தாட வேஷம் போட்டு ஆட விட்டானே நாம் பாரதலாம் பொம்மலாட்டம்.
ஆமாம். ஆ. ஆஹா. ஆ. ஆமாம். ம். ஓஹோ. ஆமாம். ஆமாங்க.
அதை பார்த்து அவர்கள் ஆடியது திருக்குத்து.
ம். Therukoothu.
அவர்கள் ஆடியதை பார்த்து இருக்கும்படியான இந்த பூமியிலே நல்லொழுக்கம் வாங்க வேண்டும், மானிடர்களுக்கு தீய ஒழுக்கங்களாம் முடிவு பெற்று நல்லொழுக்கம் நிறைய வேண்டும் என்பதற்காக இருக்கும்படியான இந்த திருக்கூத்தை தெருக்கூத்தாகத்தானே ஆடச் செய்தோம்.
ஆஹா. ஆ. வேண்டும். ஆமாம். ஆ. ஆஹா. ஆ. ஆமாம். உண்மைங்க.
நாம் ஆடுவது பொம்மலாட்டம்.
ஆமாம்.
அப்படி ஆடிக்கொண்டிருக்கும் போது இப்பேற்பட்ட அருமையான பாடலை, அதாவது ஆளோலமால் ஓலம் என்று அன்னையால் சொன்ன வாக்கு எப்பேற்பட்ட அதாவது ஆராட்டி தாளாட்டி யார் ஒன்று வளர்த்த போதும் சரி, தன்னுடைய உங்க அம்மா வளர்த்த மாதிரி யாருமே வளர்க்க முடியாது.
ஆ. ஓஹோ. ஆமாம். ஆ. அது உண்மைங்க. ஆமாம்.
என்ற பொழுதில் பெருமக்கன் தன்மகனை சான்றோர் என கேட்ட தாய் என்று சொல்வார்களே.
ஆமாம்.
10 திங்கள் 3 நாட்கள் செப்பான கருளை ரதம் வந்து பூரண உருவாகி பயிர்களை விடுத்து பால்விளை உதிக்குங்கள் மரண வேதனைக்கு மேலாக விளங்கக்கூடிய என்ற பொழுதில் பெருமக்கன் தன்மகனை சான்றோர் என கேட்ட தாய்.
ஆஹா. தாய்.
அப்பேற்பட்ட தாயாகப்பட்டவள் நம்மளுக்கெல்லாம் ஆராட்டி வளர்க்குறாங்களே, அந்த பெருமை போல எங்கு வளர்ந்தாலும் வராதான்.
ஆமாம். ஆ. உண்மைங்க.
ஆளோலம் ஆளோலம் என்று அன்னையால் சொன்னவர்க்கு ஆறும் கூறாத ஒரு கோஷ்டம்.
ஆ.
அப்பேற்பட்ட விதிக்கிணங்க இறைவன் பார்த்தால் யாருடைய அக்கிரமத்தையும் அழித்து விடுவான்.
ஆஹா. ஆ.
இறைவன் பார்த்தால் யாரையும் தூக்கி விடுவான், யாரையும் சறுக்கி விடுவான்.
கண்டிப்பாங்க.
அப்பேற்பட்ட இறைவனாகப்பட்டவன் ஒரு காலத்துல இருக்கும்படியான இரண்டு மாடப்புறாக்களாகப்பட்டது ஒரு கூண்டிலே இருக்கும்பொழுது இந்த மாடப்புறாவை கொண்டு குவிக்க வேணும் அப்படி என்று ஒரு வேடுவனாகப்பட்ட கீழே இருந்து குறி பார்க்கின்றான்.
ஆஹா. ஆ. ஆமாம். ம். என்று. ஆஹா.
அந்த மாடப்புறாவை நாம் தூக்கிச் செல்ல வேண்டும் அப்படி என்று மேலே ஒரு ராஜாளி பட்சியாகப்பட்டது பறந்து கொண்டிருக்கிறான்.
ம். என்று. ஆமாம்.
மேலே ராஜாளி பட்சி பறக்குது, கீழே வேடுவன் குறி வைக்கிறான்.
ஆ. ஓஹோ.
இந்த மாடப்புறா எப்படி தப்பிக்குது?
ஆ.
அந்த நேரத்துல வாழறவர் திண்ட கணை வல்லவன் குறித்தவரி, வாழறவன் என்று சொல்லக்கூடிய அரவம் என்று சொல்லக்கூடிய பாம்பாகப்பட்டது இறைவன் செயலால் ஓடோடி வந்து அந்த வேடுவனுடைய காலை தீண்டிய காரணத்தினால் பாம்பு கடிச்சிடுது.
ஆமாம். ஆ. ஆஹா. ஆமா. ஆஹா.
கடிச்ச உடனே குறி தவறிடுது.
தவறி போச்சு.
இந்த குறி தவறி இந்த குறியாகப்பட்ட மேலே யாரு இருக்குது?
ஆ. ஆ.
ராஜாளி பற்றி.
ஆமா.
ராஜாளி பற்றியை போய் தாக்கியது.
ஓஹோ.
இங்க வேடுவன் பாம்பு கடிச்சிருந்து விட்டான்.
ஆ.
இந்த அம்பு பட்டு இருக்கும் ராஜாளி பற்றி இருந்தது.
ஆமா.
நடுவிலே இருந்த மாடப்புறா தப்பித்தது.
ம்.
இப்படிப்பட்ட அருமையான பாடலை யார் பாடியது?
யாருங்க?
கூட்டாக அம்மா நடேசன். யார் நடேசன்? யார் தெரியுமா?
யாருங்க?
லிங்காரெட்டிப்பாளையம் நடேச ஆசிரியர் கோசி 160 பாடல் திருப்புகழ் என்று சொல்லக்கூடிய திருப்புகழை இயற்றியவர் முந்தி முதலாக கோசி நடேச ஆசிரியர்.
உண்மைதான். ஆமாங்க. ஆமா. ஆ.
கூட்டாக மயிலாடேசம் பாட்டுக்காரர் கூறந்து ஆட்டம்மாதியிலே மிக காட்டி. ஏன் தனதாரம். இப்பேற்பட்ட பாடலை லிங்காரெட்டிப்பாளையம் எங்க இருக்குது?
ஆ.
மடுகர் மடுகர் பக்கத்துல.
அது ஆமாங்க. ஆமா.
அப்பேற்பட்ட லிங்காரெட்டிப்பாளையத்தை சேர்ந்த முன்று முதலாக இருக்கும்படியான குன்று தோரடும் குழந்தை குழந்தை திருப்புகழ் என்று சொல்லக்கூடிய திருப்புகழை இயற்றியவர் கோசி நடேச ஆசிரியர்.
ஆ. ஆமா. ஆசிரியர்.
அந்த நடேசர் ஆசிரியர் எழுதின பாட்டு தான் இது.
ஆ.
இது எப்படி எனக்கு தெரிஞ்சது?
ஆஹா.
ஏற்கனவே காலத்தில் நான் சின்ன சின்ன கூத்தாட்டம் ஆடி இருக்கும்போது எங்கள் சித்தப்பா பாடுவார்.
ஆமா.
அதெல்லாம் பார்த்து பாடும்போது அவர்கிட்ட எழுதி வாங்கிறதுக்குள்ள அப்போல்லாம் நான் கூத்தாடுறதுக்கு வரல, ஆசைப்பட்டு ஆடுவேன்.
ஓஹோ. ஆ. ஆமா.
அதை எடுத்து மறுபடியும் அவர் இருந்து விட்ட உடனே மறுபடியும் இன்னொரு சித்தப்பா, ஆறுமுக சித்தப்பா, அவர்கிட்ட போய் கேட்டேன், அந்த பாட்டை முதல்ல எழுதி கொடுன்னு சொல்லிட்டு அவர் சொன்னார், நான் எழுதிக்கினேன்.
ம். ஆமா. ஆ. ஆஹா.
அப்பேற்பட்ட இப்பேற்பட்ட பெருமைக்கு அந்த இந்த தினத்தில் இது என்ன கிராமம்?
ம். ஆமா. எது?
டி பரகணி கிராமம்.
பரணி.
இப்பேற்பட்ட பரகணி கிராமத்தில் இருக்க முடியாத பெரியவர் முன்னிலையிலே தைப்பூச விழாவை சீரும் சிறப்பாக செய்தவருடைய அனைவருடைய பாதார விந்த கமலங்களுக்கும்.
ஆமாங்க. ஆ. ஓஹோ. ஆமா.